ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நடக்க இருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு பார்த்திங்க அப்படின்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வேறு டேட் வந்து சொல்லியிருக்காங்க. என்றைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்றைக்கி நடக்க இருந்துச்சு இருந்ததாக இருந்துச்சு. அதற்கு பதிலாக பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா, நெக்ஸ்ட்டு மந்த்து நாலாம் தேதி வந்து நமக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து நிறையா கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட்லுமே கேட்டிருந்தாங்க. ஹால் டிக்கெட் நேற்று ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் இன்னும் டவுன்லோட் ஆகலை, என்ன பண்ணுறது இன்றைக்கி எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நடக்க இருந்த இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா. நம்ம வந்து வெப்சைட்டில் W W dot T G dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஹால் டிக்கெட் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து சொன்னாங்கன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். நம்ம ஆல்ரெடி திறனாய்வு தேர்வுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் ப்ளஸ் வந்து லாஸ்ட் இயர் நடந்த அஃபிஷியல் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். அதிலே நம்ம வந்து அதுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்கோம், கொஸ்டின் பேப்பர் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த சான்ஸ் வந்து பயன்படுத்திங்க. எக்ஸாம்ஸ்க்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நமக்கு ஸ்காலர்ஷிப் வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான் இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க. அதனால் ஆல்ரெடி நம்ம நைன்த் அண்ட் டென்த்தில் படித்த சிலபஸ் தான் கொஷின் வரும். அந்த மாடல் கொஷின் பேப்பர் வந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். நாலாந்தேதி எட்டு, சரிங்களா, நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு new exam date. Thank you for வாட்சிங்.